அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் தான். சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து சாம்பார், அப்புறம் வந்து அதுக்கு தொட்டுக்கறியாக ரெண்டு செஞ்சுருக்கேன். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் போட்டு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் போட்டு ஒரு கிரேவி, பக்கத்துலேயே வந்து கருவாடு தக்காளி வெங்காயம் போட்டு கிண்டி இருக்கிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். கருவாடு தொக்குன்னு சொல்லுவாங்க, அதை கிண்டுனதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பேர். எங்கள் ஊரில் கருவாடு கிண்டுறதுன்னு தான் அது பேர். அதனால அதையே வச்சுட்டேன் நான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி தான். ராகி சேர்த்து இட்லி மாவு இன்றைக்கி அரைச்சி வச்சுருந்தோம். அதை தான் வந்து இட்லி இப்போ காலையில் ஊற்றி வச்சுருந்தாங்க அம்மா. தக்காளி சட்னி வைப்போம்னு சொன்னாங்க. என் பையனுக்கு தக்காளி சட்னி தான் பிடிக்கும், அதனால் வச்சு கொடுப்போம் சாப்பிடுவான்னு சொன்னாங்க. நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா கருவாட்டு குழம்பு இருந்துச்சு, மற எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு சாப்பிட்டாச்சு. லஞ்சு டைம் வந்துருச்சு. லஞ்சுக்கு வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பருப்பு, கேரட்டு, முள்ளங்கி போட்டு விசிலில் அடித்து வச்சுட்டேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சரி தாளிச்சிடலாம், இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு எப்போவுமே குழம்பு வச்சுட்டு தான் தாளிப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் தாளிச்சே வைக்கலாம்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டு எல்லா காய்கறியும் போட்டு அதிலே நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு புளியை ஊற போட்டு வச்சுருந்தேன். புளியை கரைச்சி அந்த தண்ணியும் தூக்கி அதிலே சேர்த்துக்கிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சாம்பார் பொடி வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போவும் நம்ம வாங்குற ஆச்சி சாம்பார் பொடி தான். நான் ஈகிள் சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து உரப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஈகிள் சாம்பார் பொடி யூஸ் பண்ணுவேன். ஆச்சி சாம்பார் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன் எப்போவும். லாகியில் வந்து ஷாப்பிங் பண்ணோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் பவுட்ரு வாங்கினேன். இந்த கண்டெய்னர் ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. நல்லா ஒர்த்தாக தான் இருந்துச்சு. அதோட சரி நம்மளும் இந்த சாம்பார் பொடி வந்து ஈகிளோட கலந்துன்னு வைக்கிறோம், சரி வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு நான் 4 டப்பா எடுத்துட்டேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 80 ரூபா. நம்மளுக்கு டப்பாவோட சேர்த்து 77 ரூபா போடுறாங்க. ஹோல்சேல் கடையில் வாங்கும்போது நம்மளுக்கு கம்மியாக தான் வரும். சரி இருக்கட்டும் பரவாயில்ல, அதில் வந்து இந்த ஆஃபர்லாம் வராது, சரி இதே நம்ம வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். எனக்கு அந்த கண்டெய்னர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. 4 கலர் எடுத்துக்கிட்டேன். தேவையான திங்ஸ்லாம் வரிசையாக அடுக்கி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அழகாக இருக்கும் பார்க்கவும் சொல்லிட்டு. அதோட அந்த மசாலாவும் ஈகிள் சாம்பார் பொடி மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். புளியை கரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து, விசில் அடித்து வச்சுருந்த பருப்பு காய்கறியெல்லாம் போட்டு அடித்து வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து மேலே புதினா மல்லி லேசாக தூவி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நல்லா கொதிக்கட்டேன். நல்லா காய்கறி வெந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்காக இறால் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ இறால் வந்து 150 ரூபான்னு இப்போ விற்கிது. நான் அதில் பாதி தான் எடுத்துக்கிட்டேன். காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பட்டை கிராம்பு ஏலம் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து அந்த இறாலையும் சேர்த்து காலிஃப்ளவரையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கறி மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்து இதையும் ஃப்ரை பண்ணி வச்சிடலாம்.
பொண்ணும் பையனும் கருவாடு சாப்பிட மாட்டாங்க, அதனால் இதை ஃப்ரை பண்ணி வச்சிடலாம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நம்ம குழம்பு மாதிரி வச்சோம்னா லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகும்போது தேங்காய் பேஸ்ட் அரைச்சி சேர்த்து இறக்கணும்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து இதை இப்போ கிரேவி மாதிரி பண்ணுறனால இதில் வந்து நான் தேங்காய் பேஸ்ட் எதுவும் ஆட் பண்ணலை. பக்கத்துலேயே சாம்பார் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. சாம்பார் நல்லா கொதி வந்து காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம இறக்கிக்கலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணியை சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மித்த வேலையை பார்க்கலாம். கருவாடு கிண்டுறதுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தோலெல்லாம் உரிச்சு கிரிச்சு வச்சுட்டு கட் பண்ணுறதுக்குள்ளே குழம்பு கொதிச்சிருச்சு. சரி, குழம்புல வந்து பெருங்காயத்தூளை போட்டுட்டு அதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கொதிச்சோன்னே இறக்கிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அதோட மூடியை தூக்கி நான் வந்து அவசரத்துக்கு பக்கத்தில் வேறு மூடி எடுக்காமல் அதையே தூக்கி காலிஃப்ளவருக்கு மூடிட்டேன். அதனால் இப்போ வேறு ஒரு மூடியை எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். கொதிச்சதோட சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். இது சாரி இறால் காலிஃப்ளவர் போட்ட கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதையும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ கருவாடு சொன்னேன்ல, அதை நம்ம இப்படி கிண்டி எடுத்துக்கலாம். நான் எப்போவும் கருவாடை வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு லேசாக பொரிச்சிட்டு அது மேலே தக்காளி வெங்காயம் சேர்த்து கிண்டுவேன். இன்றைக்கி வந்து அப்படி கிண்டுறதுக்கு டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் கருவாடு ரொம்ப கரையிற மாதிரி கருவாடு, அதனால் நான் அந்த மாதிரி பண்ணாமல் வெங்காயத்தோடையே சேர்த்து கருவாடையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து தான் இன்றைக்கி வதக்கியிருக்கேன். கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பொரிக்கஞ்சட்டியை தூக்கி ஸ்டவ்வில் வச்சு சட்டி சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கருவாட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெலை மீன் கருவாடு தான் சேர்த்துருக்குறேன். ரொம்ப மணமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கரையிற கருவாடு இது. இந்த மாதிரி கிண்டுறதுக்கு குழம்புக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எடுத்து சாப்பிட முடியாது, கரைஞ்சி போயிடுவாங்க. நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து தக்காளியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா கருவாடு உப்பு கருவாடா உப்பு கருவாடு இல்லையான்னு தெரிஞ்சிடும். வெங்காயம் சாப்பிடும்போது சப்புன்னு தான் இருந்துச்சு, உப்பு அவ்வளோக்கா இல்லாத கருவாடு. அதனால் நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். ஓரளவு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்து வதக்கிக்குங்க. நிறைய வீடியோஸ் எடுத்ததும் இருக்குது, இன்னும் அப்லோட் பண்ண முடியலை. ஏன்னா வாய்ஸ் கொடுக்க முடியலை. பையனுக்கு 2 நாளாக சரியான காய்ச்சலும் சளியுமா இருக்குது, அதனால் வாய்ஸ் கொடுக்க முடியல. அது ஃபோனையும் அப்பிடுறான். சரி காய்ச்சலாக இருக்கனால எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறனால வீடியோஸும் ஒழுங்காக எடுக்க முடியலை. பருப்பு களையிறது அவிய போடுறது இதெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தா எடுக்க முடியலை, தரமாட்டேன்ட்டான். சரி இந்த டயத்தில் பார்த்தா அழுக விட்டோம்னா கூட கொஞ்சம் சளி அதிகமாயிருமேன்னு ஒன்றும் சொல்ல முடியலை. ஃபோன் பார்க்கக்கூடாது, தப்பு தான். ஆனால் சொல்லி கேட்க மாட்டேங்கிறான். இழப்பு வந்துருமேன்னு பயந்துக்கிட்டு நானும் கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறேன். உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எப்படி ஃபோன் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் வர்ற வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இருக்குது, என்னால் நான் அப்லோட் பண்ண முடியலை. நம்ம வந்து வெளியூர் போயிருந்தோம்ல ட்ராவல் விளாக் அதெல்லாம் இருக்குது. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து இன்னும் 10,000 வரைக்கும் 150 சப்ஸ்கிரைபர் தேவைப்படுது. ப்ளீஸ் மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.